அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதல்வராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்றதும் முதலீடுகளை ஈர்க்க துபாய் சென்றார், ஜப்பான் சென்றார், சிங்கப்பூர் சென்றார். அங்கிருந்தெல்லாம் பல ஆயிரம் கோடிகள் முதலீடுகள் வர இருப்பதாக சொல்லப்பட்டது. வந்ததா என்பதை நீங்களே சொல்லுங்கள். இந்த நிலையில் தற்போது சென்னையில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதல் நாளிலேயே நூற்றுக்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி என்ற இலக்கை எட்டியிருப்பதாகவும், இரண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாடா, அதானி, அம்பானி மற்றும் இதில் முதலீடு செய்ய இருப்பதாக சொல்லப்படும் கம்பெனிகள் எல்லாமே கார்ப்பரேட்டுகள். கார்ப்பரேட்டுகள் என்றாலே தமிழக திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கு ஆகாது. அப்புறம் ஏன் அவர்களோடு தொழில் செய்ய ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள் என தெரியவில்லை. சரி, ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டாயிற்று. இவையெல்லாம் முதலீடாக வருமா என்றால் நிச்சயம் வரும் என்று சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இதே போலத்தான் Jayalalitha முதல்வராக இருந்தபோது ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது. அப்போது இரண்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனால் சில ஆயிரம் கோடிகள் கூட வந்ததாக தெரியவில்லை. இதனால் தான் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் Kalaignar Karunanidhi இப்படி சொன்னார்: முதலீட்டாளர்கள் மாநாடே ஒரு நாடகம், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடலாம், தொழில் தொடங்கினால்தானே மாநிலத்துக்கு பயன். நன்றி.